வணக்கம். வாங்க, பணத்தோட எதிர்காலம் அடுத்த 75 வருஷத்துக்கு எப்படி இருக்க போகுதுன்னு கோடிட்டு காட்டுற ஒரு முக்கியமான அறிக்கையை பத்தி விரிவா பார்க்கலாம்.
உங்க வாழ்நாள் முழுமைக்குமான ஒரு ஃபினான்ஷியல் ப்ளூ பிரிண்ட் உங்க கையில கிடைச்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நாம இப்ப பார்க்க போறது கிட்டத்தட்ட அது மாதிரி ஒண்ணுதான். இது உங்க பணத்தோட எதிர்காலத்துக்கான ஒரு வழிகாட்டி.
இது ஏதோ பெரிய பொருளாதார கோட்பாடுகள் பத்தினதில்ல. இது ரொம்ப நேரடியானது. உங்க பர்ஸ், உங்க முதலீடுகள், உங்க எதிர்காலத்துக்கு இதெல்லாம் என்ன அர்த்தம் கொடுக்குதுன்னு சொல்ற ஒரு பிராக்டிக்கல் கைட்.
இந்த கண்ணோட்டம் சும்மா மேம்போக்கா இல்ல. உலக கரன்சிகள், AIயோட தாக்கம், ஏன் 2025ல இருந்து 2100 வரைக்கும் உங்களுக்கான முதலீட்டு வாய்ப்புகள் என்னென்னு எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு முழுமையான பார்வை இது.
அப்போ இவ்ளோ பெரிய மாற்றத்துக்கு பின்னாடி என்னதான் இருக்கு? இந்த அறிக்கையை நம்ம நிதி உலகத்தையே மாத்தி அமைக்க போற 5 பெரிய மெகா ட்ரெண்டுகளை அடையாளம் காட்டுது. இத நிதியோட புதிய விதிகள்னு கூட சொல்லலாம். டிஜிட்டல் மயமாக்கல், AI systems, மக்கள் தொகை மாற்றங்கள், கிளைமேட் பொருளாதாரம், அப்புறம் பன்முனை நாணய உலகம். இந்த 5 சக்திகள் தான் இனிமே ஆட்டத்தோட விதிகளை தீர்மானிக்க போகுது. நம்ம பாக்கெட்ல இருக்கிற பணம் டிஜிட்டலா மாறுறதுல இருந்து புது பொருளாதார சக்திகள் உருவாகிற வரைக்கும் எல்லாமே இதுக்குள்ள அடங்கும். இதுல முதல் சக்தியோட தாக்கத்தை பாருங்க. நம்ம வாழ்நாளுக்குள்ளேயே நாம பயன்படுத்துற கரன்சி நோட்டுகளோட புழக்கம் உலக அளவுல 10%க்கும் கீழே குறைஞ்சிடும்னு எதிர்பார்க்கப்படுது. இது எவ்ளோ பெரிய மாற்றம்னு யோசிச்சு பாருங்க.
சரி, இப்ப அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த சக்திகள் எல்லாம் வேலை செய்யும்போது உலக கரன்சிக்கான போட்டியில யார் ஜெயிக்க போறா? களம் மொத்தமா மாறிட்டு இருக்கு. புது போட்டியாளர்கள் உள்ள வராங்க. இப்போ இந்த ஸ்லைட்ல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கு. அது அமெரிக்க டாலருக்கும் இந்திய ரூபாய்க்கும் இடையிலான பாதமாற்றம் தான். டாலரோட ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறையணும்னு, அதே சமயம் இந்தியாவோட வளர்ச்சி காரணமா ரூபாய் மெதுவா வலுப்பெற்று உலகின் டாப் 5 கரன்சிகள்ல ஒன்னா வர வாய்ப்பு இருக்குன்னு இது காட்டுது. இது ஒரு பெரிய அதிகார மாற்றத்துக்கான அறிகுறி.
இந்த மாற்றம் வெறும் நாடுகளுக்கு இடையில மட்டும் இல்ல, இது பணத்தோட வடிவத்தையே மாத்துது. சிபிடிசின்னு சொல்லப்படுற மத்திய வங்கி டிஜிட்டல் கரன்சி தான் இனி எதிர்காலம். இது நம்ம UPI மாதிரி தான் செயல்படும். ஆனா இது அரசாங்கத்தோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கும். இதனால பண மோசடி குறையும். ஆனா அதே நேரம் நம்மளோட பரிவர்த்தனைகள் கண்காணிக்கப்படுவதும் அதிகமாகும்.
இந்த புது உலகத்துல கிரிப்டோ சொத்துகளுக்கும் ஒரு இடம் இருக்கு. குறிப்பா பிட்காயின் ஒரு டிஜிட்டல் தங்கம் மாதிரி செயல்படும்னு இந்த அறிக்கை சொல்லுது. அதாவது நெருக்கடியான காலங்கள்ல ஒரு பாதுகாப்பான முதலீடா இது பார்க்கப்படும். சரி, இவ்ளோ பெரிய மாற்றங்கள்லாம் நடக்குது. இதனால நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நிஜமாவே என்ன மாறப்போகுது? உங்களுக்கும் உங்க வங்கிக்கும் இருக்கிற உறவே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறப்போகுது. இங்கே முக்கியமான விஷயம் என்னன்னா, பேங்கிங்ன்றது நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு பின்னணி வேலையா மாறிடும். எல்லாத்தையும் ஒரு AI பாத்துக்கும். உங்களுக்கு லோன் வேணுமா, உடனே கிடைக்கும். சொத்துகள் எல்லாம் டிஜிட்டல் டோக்கனா மாறிடும். உலகத்துல எங்க வேணாலும் செலவே இல்லாம பணம் அனுப்பலாம். இனிமே பேங்க் கிளைகளுக்கு போற வேலையே இருக்காது.
இதெல்லாம் நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. இந்த புது காலகட்டத்துல நாம எப்படி சொத்து சேர்க்கறது? இந்த அறிக்கை அதுக்கு ஒரு எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கட்டமைப்பு கொடுக்குது. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இதோ அது, அடுத்த நூற்றாண்டுக்கு ஏத்துற மாதிரி வடிவமைக்கப்பட்ட ஒரு முதலீட்டு போர்ட்ஃபோலியோ. இதுல 50% ஈக்விட்டி ஃபண்டுகள், 20% கடன் பத்திரங்கள், 15% தங்கம், 10% ரியல் எஸ்டேட், அப்புறம் 5% கிரிப்டோன்னு பிரிச்சிருக்காங்க. வளர்ச்சியையும் பாதுகாப்பையும் சமநிலைப்படுத்துற ஒரு அருமையான திட்டம் இது. இதை இன்னும் எளிமையாக்க நீங்க பின்பற்ற வேண்டிய சில முக்கிய விதிகள் இங்கே இருக்கு. குறுகிய காலத்துல வர்த்தகம் பண்றதை விட நீண்ட காலத்துக்கு முறையா SIPல முதலீடு பண்ணுங்க. கஷ்ட காலத்துல பாதுகாக்க தங்கம் அவசியம். தனிப்பட்ட கடன்களை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சுக்கங்க. எல்லாத்துக்கும் மேல உங்க மேல, உங்க திறமைகள் மேல முதலீடு செய்யுங்க. அதுதான் உண்மையான செல்வம்.
சோ இதுலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் ரொம்ப தெளிவு. பணத்தோட எதிர்காலம் டிஜிட்டல், அறிவார்ந்த மற்றும் எல்லையற்றதா இருக்க போகுது. அதுக்கு தயாராகிறது இன்னைக்கே தொடங்கணும். உங்க நிதி எதிர்காலத்துக்கான கதையை எழுத நீங்க தயாரா?